வந்து களை பறிக்கிறோங்க. குவாரியை வந்து புடிங்கி புடிங்கி மேலே போட்டுருணும், இல்லைன்னா திருப்பி அது முளைச்சிரும்.
அதெல்லாம் தெரியாது.
பயங்கரமான களை.
இப்போ அந்த பண்ணைக்காரன் எவனும் குவாரி பிடுங்காத குவாரி எடுத்து நட்டு வைப்பான்.
அதனால தான் இப்போ கிளம்புறங்க, அவ்வளோதான் வீட்டுக்கு. இருக்கிறத நாளைக்கு தான் கொத்தணும். செடி உரங்கிறத கையில் பிடிங்கணும். மம்பி போட்டால் வேறு அடி போடும்.
இது வந்து புல்லு வந்து ஈரத்தை பிடிச்சிடும், அதனால் மேலே எடுத்துக்கிறோம் பத்தாது. பாருங்க, நான் எங்கள் அம்மா எங்கள் அப்பா மூணு பேர் அதான் மதியத்துக்கு மேலே களை போட்டுங்க. காலையில் ஆளுங்க வந்தாங்க, மழை வந்த பின்னாடி போயிட்டாங்க. பாருங்க, முக்கால்வாசி வெயிலுக்கு மேலே கொத்தியாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. காலையில் தான் கொத்தணும். பாருங்க, இன்னைக்கு காலையிலேயே வந்து நேற்று வந்து முக்கால்வாசி பக்கம் கொத்தியாச்சு. நேற்று ஆள் வந்தாங்க, இன்றைக்கி வந்து ஆள் வரல. இருக்கிறத வந்து நாங்களே கொத்திடலான்னு முடிவு பண்ணாங்க. நாங்களே கொத்துறோங்க. ஒரு நாலு காலை அஞ்சு காலாக தான் இருக்குது குட்டை குட்டையாக. செடி ஓரம் மட்டும் கையில் களை பறிக்கிறது நல்லது. இல்லை மம்டி பறிச்சுன்னா வேர் அடிபட்டுரும். திருப்பியும் மழை வந்துருச்சுன்னா அடிக்கிற வெயிலுக்கு இன்னைக்கு சுள்ளுன்னு வெயில் அடிக்குது. அதனால் மழை வந்துச்சுன்னா அப்படியே பற்றிக்கும் பூண்டெல்லாம் வேரோட மண் வந்துச்சுன்னா. அதனால தான் மேலே தூக்கி போட்டுருக்கு ஆயிரம் மாதிரி. நேற்று தூறலுக்கு கொஞ்சம் நேற்று மண் பிடிச்சி மம்டியில், இன்னைக்கு வந்து மம்டியில் மண் பிடிக்காத நல்லா பல பல பலங்குது. மண் இன்னைக்கு நல்லா இருக்குது. புல்லு கூட காஞ்சிரும், ஆனால் கோரை புல்லு வந்து சீக்கிரம் காயாது. அதனால கோரையை முக்கியமாக வந்து வேர் அப்படி பிடிச்சிக்கும். அதனால தான் கோரையை மட்டும் மேலே எடுத்து போடுறது நல்லது. இல்லை அப்படியே பற்றிக்கும்.
பாருங்க, இது வந்து இப்போ கொத்தனது. காலையில் எனக்கும் வேலை இருந்துச்சு, எங்கள் அப்பாவுக்கும் வேலை இருந்ததுனால வர முடியல. ஒரு கால் மட்டும் காலையில் தளவு கொண்டு வந்து விட்டுட்டு நான் வேலைக்கு கிளம்பிட்டேன். பாருங்கள், இப்போ வந்து ஆறு கால் கொத்திக்கிறாங்க, ஆளுக்கு மூணு கால் கொத்திக்கிறாங்க. இன்னும் இவ்வளோ தான் இருக்குது. நாளைக்கு காலையில் வந்தோடனே கொத்திடணும் பத்து மணிக்குள்ளாரி. அதுக்கு நேரம் தான் களை ஓரம் இருக்குது, கோரை. மீதியெல்லாம் புல்லு கம்மியாக தான் இருக்குது இந்த சைடெலாம். பாருங்க, இன்னும் கொஞ்சம் தான் கொத்தாறது இருக்குது. இவ்வளோதான் பொழுது போயிடுச்சு, கிளம்புறேங்க. காலையில் வந்து கொத்திடலாம். இந்த சைடு குவாரியும் கம்மி தான், கொத்துறதுக்கும் நல்லா வர வரன்னு இருக்கும். நாளைக்கு கொஞ்சம் ஈரம் இல்லாத இருக்கும், நைட்டு மழை பெய்யாதனால. அது முழுசாக கொத்தி வச்சு இப்போ தான் வந்து கொத்தணுங்க. சாயந்தரம் தான். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் கத்திரிக்காடு. கொத்தி முடித்து தண்ணி கட்டின முன்னாடி மண் அணைக்கணும். அடுத்தது பாருங்கள், கொத்தி காட்டின முன்னாடி நல்லா கத்திரி செடி பல பல பலன்னு வருது. நல்லா வேர் பக்கம் சுரண்டி விட்டதுனால நல்லா வேர் இறங்குது. அதனால் நல்லா பல பலன்னு வருது. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் அந்த சைடு ரெண்டே கால் தாங்குது. எனக்கு அதுக்குள்ளார இன்னொரு வேலை ஓசிலுக்கு கூப்பிட்டதுனால நான் ஓசிலுக்கு போகிறேன். எங்கள் அப்பா கொத்துற வரைக்கும் கொத்திட்டு பின்னாடி வந்து நான் கொத்த ஆரம்பிச்சிருவேன் திருப்பியும். பாருங்க, மொத்த கத்திரி செடியுமே கொத்தி முடிச்சாச்சு. நைட்டு பயங்கரமான மழை. பாருங்க, கொத்தி முடிச்ச பின்னாடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கத்திரி செடி நல்லா துளுத்துட்டு நல்லா வேர் பிடிச்சி பயங்கரமாக வந்துட்டு இருக்குது. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், மொத்த வயலுமே கொத்தி முடிச்சாச்சு. கொத்தி முடிச்ச பின்னாடி பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.